வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் முற்றெச்சம் என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். எச்சங்களின் வகைகளில் ஒன்று முற்றெச்சம். முற்றெச்சம் என்றால் என்ன? ஒரு வினைமுற்றுச்சொல் வினையெச்ச பொருளில் வந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சமாகும். முற்றாக இருக்கும் சொல் எச்சப் பொருளில் வழங்குவது முற்றெச்சமாகும். எடுத்துக்காட்டு: ஓடினன் வீழ்ந்தான், படித்தனன் தேறினான். முற்றெச்சம் விளக்கம் பார்க்கலாமா? எடுத்துக்காட்டு பாருங்க. பாபு ஓடினான், பாபு படித்தான். இந்த இடத்துல ஓடினான் படித்தான் இரண்டுமே பாபு செய்த செயல்களை குறிப்பிடுது. இவை இரண்டும் முற்று பெற்ற வினை முற்றுக்கள் இல்லையா? முற்று பெற்ற சொற்கள், அதை வினை முற்றுக்கள்னு சொல்லுவோம், முற்று வினை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. பாபு ஓடினன் வீழ்ந்தான், பாபு படித்தனன் தேறினான். இந்த இரண்டு சொற்களை கவனிச்சிங்கன்னா ஓடினன் என்ற சொல் முற்று பெற்ற சொல் இல்லையா? அது ஒரு வினை முற்றுச்சொல். அவன் ஓடினான், அதுதான் பொருள் இல்லையா? பாபு படித்தனன், இதுவும் ஒரு முற்று பெற்ற சொல். ஆனா இதோட நிற்காம வேறு ஒரு வினை முற்று வருது, ஓடினன் வீழ்ந்தான் அப்படின்னு இருக்கு. இதுல பாருங்க, படித்தனன் தேறினான் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த இடத்துல ஓடினான் என்பது வீழ்ந்தான் என்பதனுடைய விளக்கமா இருக்கு. அவன் எப்படி வீழ்ந்தான்? ஓடினதால் வீழ்ந்தான். அப்போ ஒரு முற்று பெற்ற சொல்லே இந்த இடத்துல எச்சமா நிக்குது இல்லையா? பாபு எப்படி தேறினான்? அவன் படித்ததனால் தேறினான். அப்போ முற்றாக இருக்கக்கூடிய சொல் இந்த தொடரில் எச்ச பொருளை தருது. இதைத்தான் நாம முற்று எச்சம் அப்படின்னு சொல்றோம். இத்தொடர்களுள் ஓடினான் என்பது ஓடி என்னும் வினையெச்ச பொருளையும், படித்தனன் என்பது படித்து என்னும் வினையெச்ச பொருளிலும் வந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிந்துள்ளன. இப்போ இந்த வாக்கியத்தை நாம சொல்லும்போது வேறு எப்படி சொல்லலாம்? முற்றெச்சமா இல்லாம சொல்லும்போது பாபு ஓடி வீழ்ந்தான். எச்ச சொல்ல சொல்லும்போது அப்படிதான் சொல்லுவோம் இல்லையா? பாபு படித்து தேறினான். இதுவே முழுமையா முற்று பெற்று இதற்கு விளக்கமா அமையிறதுனாலதான் இதை நாம முற்றெச்சம் அப்படின்னு சொல்றோம். இவ்வாறு முற்றாக இருக்கும் சொல் எச்ச பொருளில் வந்து மற்றொரு வினைமுற்றுடன் முடிவது முற்றெச்சம் ஆகும். இந்த வகுப்புல முற்றெச்சம் என்றால் என்ன, அதன் எடுத்துக்காட்டு என்ன அப்படிங்கிறத விளக்கமா பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு ஒரு இலக்கண பகுதியோட நாம சந்திப்போம்.